Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பசுபதி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, வேற எதுவும் கிடையாது, உன்னுடைய அப்பா அம்மா வந்து இறந்ததுக்கான காரணம் விஜய் தான் நீ சொல்லணுன்றாங்க. உடனே வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க, நான் ஏன் அப்படி சொல்லணும்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராகினி, உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கணுமா இல்லையா? நடக்கணும் தான், ஆனால் விஜய் வந்து இப்படியெல்லாம் செய்யல, அவங்களுடைய ஆக்சிடென்ட் வந்து தற்செயலாக நடந்தது, இதுக்கும் விஜய்க்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, எங்களுக்கும் அது தெரியும், ஆனால் உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறோம், எங்களுக்கு மட்டும் என்ன பொய் சொல்லணும்னு ஆசைலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே வெண்ணிலா முடியாது, விஜய் கிட்ட வந்து இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை நான் செய்ய மாட்டேன், விஜய் என்ன சொன்னாலுமே அதை ஏற்றுப்பேன், விஜயோட மனசை எப்படி மாற்றணுன்றது எனக்கு தெரியும், ஆனால் நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா பிடிவாதமா இருக்காங்க. இதை கேட்ட பசுபதி, அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டுமா, சொல்லுமா, ஏன் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே என்ன சொல்றதுன்னு தெரியாம வெண்ணிலா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப பசுபதியோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி வெண்ணிலா மாறிடுவாங்களா இல்லையா, இதனால விஜய் எப்படிப்பட்ட சவாலை எல்லாம் சந்திக்க போறாங்க, இதனால விஜய் காவேரி வாழ்க்கையில என்ன மாதிரி பிரச்சனை புயல் எல்லாம் வீச போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.